தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சமீபத்தில் இந்த தாக்குதலை வந்துட்டு காவல்துறையினர் தாக்குதல் எப்படி பார்க்குறீங்க சார்? கண்டினியூட்டியாக வந்துட்டு இப்போ தாக்குதல் இருக்குது. இப்போ நேற்று ஒரு அஜித்குமார் உயிரிழந்திருக்காரு. தேனியில் வந்துட்டு ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு நபரை வந்து காவல் நிலையத்திலே அடிக்கிற ஒரு சிசிடிவி வெளியாகிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இந்த குறைகளெல்லாம் நிறைய இருக்கக்கூடாது, அது குறையில்லாத மாதிரி செய்யணும்.
ஐயா, திமுக வன்னியர் விரோத கட்சின்னு அன்புமணி அவர்கள்
ஐயா, இந்த திமுக ஆட்சியில இது வரைக்கும் 25க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்திருக்கு ஐயா. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் 25 மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்திருக்கு. இதை எப்படி பாருங்க?
25க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத்து.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த 4.5 வருடங்கள்ல 25க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்திருக்கு ஐயா. இது எப்படி ஐயா?
அது எப்படி பார்க்கணும், சம்மந்தப்பட்ட நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
ஐயா, திமுக வன்னியர் விரோதி கட்சின்னு அன்புமணி அவர்கள் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு ஐயா.
அதுக்காக
அது எப்படி பாக்குறீங்க? அது உண்மைதான், உண்மை இருக்கான்றதை பாக்குறீங்க ஐயா?
அதை பற்றி கருத்து சொல்ல நான் விரும்பல.
ஐயா, கட்சியில நீங்க பொறுப்பு போடுறீங்க, ஆனா சட்டமன்ற உறுப்பினர் Arul அவர்கள் நீக்கி இருக்காரு அன்புமணி அவர்கள்.
Arul சட்டமன்ற உறுப்பினர், சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கார். Arul வந்திருக்கார், கொஞ்சம் எழுதுறேன் வந்திருக்கிறார். அவரை நீக்கும் அதிகாரம் அவரிடம் இல்லை. அவரை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நிறுவனர் தலைவரான என்னால் தான் செய்ய முடியும். என்னாலும் கூட இதை அவர் கொறடா, 5 பேருக்கு கொறடா. அவர் இந்த 5 பேருக்கும் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தியாக சம்பல் ஜி.கே. மணி, ஜி.கே. மணி கேக்குதா?
ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க ஐயா.
ஜி.கே. மணி அவர் ஜி.கே. மணி அவர்கள் இந்த 5 சட்டமன்ற உறுப்பினருடைய தலைவர். இவர் கொறடாவை நீக்குகின்ற அதிகாரம் அவர் மூலமாக சபாநாயகருக்கு அறிவித்து பிறகுதான் நீக்கலாம். முதலில் நான் அனுமதி கொடுக்க வேண்டும். நிறுவனர் தலைவரான நான் அனுமதி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, கொறடா பொறுப்பை அவருக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் கொறடாவாகிய அவரை நீக்க வேண்டும் என்று இந்த ஐந்து பேருடைய தலைவராக இருந்த கௌரவ தலைவர் ஓய்வூதிய உழைப்பாளி அவர் சபாநாயகருக்கு சிபாரிசு செய்ய வேண்டும். சபாநாயகர் தான் நீக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் அதை அவர்களே சொல்லிவிட்டார், வந்திருக்கிறார். நான் அவரை சொன்னேன். அதனாலே அவரை நீக்கும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலே
இணை
அதனால நான் அவரை வர சொல்லியிருக்கேன். உங்களை நேரடியாக பார்க்க.
பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்குறீங்க. இணை பொதுச் செயலாளர் நிர்வாக குழு.
மேலும் அவருக்கு இணை பொதுச் செயலாளராகவும் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர், இணை பொதுச் செயலாளர், நிர்வாக குழு உறுப்பினர் ஆகிய மூன்று பொறுப்புகளை பொறுப்போடு செய்து வருகிறார், செய்வார்.
ஐயா, கட்சியை வழிநடத்துவதற்கு 3 பேருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு அன்புமணி சொல்றாங்க ஐயா. அதாவது தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரம் உண்டு, நிறுவனருக்கு அப்படியான அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாங்க.
இந்த சர்ச்சைக்குள் நான் போக விரும்பவில்லை. ஒற்றை மனிதன் 96,000 கிராமங்களுக்கு ஒற்றை மனிதன். அது நான்
ஐயா, உங்களை ஒரு குழந்தை அப்படின்னு விமர்சனம் செய்றாங்க.
ஐயா ஸ்பீச்.
முடிக்கவே இல்லை. நான் ஒற்றை மனிதன் 96,000 கிராமங்களுக்கு சென்று அந்த கட்சியை, பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தேன். இன்றும் நம் மக்களை, இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் பாடுபட்டு வருகிறேன். அதாவது இது போன்று மன வேதனையான என் மனசு வேதனைப்படுகின்ற அளவு சில செய்திகள், சில செயல்கள் வரத்தான் செய்கின்றன. ஆனாலும் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து நான் இந்த கட்சியை வழிநடத்துகிறேன்.
சார், திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார். ஒருவேளை அது பாமகவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாமக இல்லை,
திமுக கூட்டணிக்கு 2026 நம்ம போகல, அப்படி எடுத்துக்கலாமா ஐயா?
அது பாமக முதல்ல நிர்வாகக்குழு, அதன் பிறகு செயற்குழு, மாநில செயற்குழு, அதன் பிறகு பொதுக்குழு, இது மூன்றும் கூடி எந்த கட்சியோடு எந்த அணியோடு கூட்டணி சேருவது என்று முடிவு செய்யும். அதனாலே அவருடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். இது கூடவே திமுகவோட பேசியிருக்காங்க, அந்த அதிமுகவோட பேசியிருக்காங்க, அந்த அவங்களோட பேசியிருக்காங்கன்றதெல்லாம் வெறும் வதந்திகள் தான். நான் சொன்ன அந்த மூன்று அமைப்புகள், நிர்வாகக்குழு, மாநில செயற்குழு, கடைசியில் பொதுக்குழு, மூன்றும் கூடி முடிவு செய்யும்.
டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம் ஐயா.
சார்
டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம் குறித்து.
நீங்கள்
யார் எங்கே வேணாலும் எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கும் போகலாம், எந்த நகரத்துக்கும் போகலாம், நம்ம ஊரில் இந்தியாவில் எங்கே வேணாலும் போகலாம். சரி, இதோட போதும்.
நீங்கள் நீ ஒரு ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா.
அது சம்மந்தமான கேள்விகள் வேண்டாம், வேறு எதனா கேள்வி.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற பேர்ல அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி வந்து ஜூன் 7 வந்து தமிழகம் முழு சுற்றுப்பயணம் போறாரு சார். இந்த சுற்றுப்பயணத்துக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு கொடுத்துருக்காரு. அவரும் பங்கேற்கிறதா ஒரு தகவல் இருக்கு. உங்களுக்கு அது மாதிரி அழைப்பு கொடுத்தா நீங்க பங்கேற்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அது நாம் எப்படி நம்ம தான் நான் சொன்னேன், திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன்.
இல்லை, கூட்டம் இல்லைங்க, சுற்றுப்பயணத்தில் பங்கேற்பீங்களான்றாங்க.
இது என்ன சொன்னேன், நிர்வாகக்குழு, மாநில செயற்குழு, அப்புறம் இறுதியாக மாநில பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும். அப்போ நீங்கள் கட்டாயம் வருவீங்க, உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் கட்டாயம் வரணும் என்று இப்பொழுதே அழைப்பு
ஐயா,
ஐயா, பாமக நிலவும் பிரச்சனைக்கு காரணம்
பாமகவில் வந்து கொலை செய்பவர்களும் கொள்ளையடிப்பவர்களும் இழந்த பழ விற்பவர்களும் தான் பதவி கொடுக்கப்படுதுன்னு அன்புமணி சொல்லியிருக்காரு.
யார் சொல்லிருக்கேன்?
அன்புமணி.
அன்புமணி.
ஐயா, உங்களோட சுற்றுப்பயணம்
அதெல்லாம் இதோட வேற என்ன கேள்வி கேளுங்க.
இருப்பா
ஐயா, பாமக பிரச்சனை காரணம் பாஜக தான் சொல்லிட்டு செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டிருக்காரு.
அதான் விடுங்கப்பா, வேற ஏதாவது கேள்வி.
ஐயா ஐயா, பாமக கூட்டணி குறித்து ஐயா அறிவிக்கும் போது பெண்கள் முதியோர்கள் துள்ளி குதிப்பாங்க அப்படின்னு சேலம் எம்எல்ஏ Arul சொல்லியிருந்தாரு.
தேர்தலுக்கு முன்னாடி பாமக தரப்புல நீங்க சுற்றுப்பயணம்.
துள்ளி குதிக்கும் வகையில் எந்த மாதிரியான கூட்டணி அமையும் ஐயா? இல்ல, அவர் ஐயா தான் சொன்னாங்க, ஐயா தான் சொல்லன்னு சொன்னாரு.
ஐயா தான் சொல்லுவாங்கன்னு சொன்னேன்.
சொல்லுவாங்க, அதான் துள்ளி குதிப்பாங்க,
ஐயா சொல்லுவாங்க. ஐயா சொல்லும் பொழுது எல்லாம் சந்தோஷமா சொல்லி இருப்பாங்க.
துள்ளி குதிப்பாங்க, முதியோர் முதற்கொண்டு துள்ளி
அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கா, என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு எதுவும் பிடிச்ச கட்சி அறிவிப்பாங்க, அப்ப நமக்கு எல்லாரும் துணை கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு பிடிச்ச கட்சி எதுங்க ஐயா?
இல்ல ஐயா ஐயா தான், ஐயா தான், ஐயா சொல்றது தான் எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
அது அவரை கேட்டாதான் தெரியும். அவ்வளோதான் சொல்றாருல.
ஐயா இப்ப சொல்றது எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
இப்ப இந்த 3 அடுக்கு இதுதான் இந்த குழு தான் முடிவு பண்ணணும். அந்த நாள் வரும், சீக்கிரம் வரும். உங்களோட கேள்விக்கு பதில் கிடைக்கும், பதில் கிடைக்கும்.
சார் அன்புமணி, நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு செல்றதுக்கான வழிமுறை இருக்கா?
திரும்ப திரும்ப சொல்றது இருக்கு, வேதனையா இருக்கு.
இல்லை இல்லை, நீங்க
பச்சை மனிதன் 96,000 கிராமங்களுக்கு சென்று இந்த கட்சியை வளர்த்தேன். இப்பொழுதும் நிறுவனமாக தலைவராக இருந்து தேர்தல் நேரத்தில் இன்னும் சிறப்பாக செயல்பட அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
தமிழக அரசின் 4 ஆண்டு கால பணி எப்படி பார்க்க போறீங்க சார்? செயல்பாடுகள், தமிழக அரசின் 4 ஆண்டு கால செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க சார்? மூத்த அரசியல்வாதி
இன்னும் ஒரு ஆண்டு இருந்தா அப்போ கேளுங்க, அது மொத்தமாக சொல்லிடுறேன்.
இல்லை, இது வரைக்குமே ஒரு கருத்து நீங்கள் சொன்னாலும் நல்லா இருக்கும்.
தமிழக அரசுடைய செயல்பாடு குறித்து வியாழக்கிழமை தோறும் உங்களிடம் அக்கு வேறு ஆணி வேறாக உங்களிடம் சொல்லி வருகிறேன். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுங்க அப்படின்னு போகிறேன் தான் சொல்லிட்டோம்.
ஒரு கோர்வையாக சொன்னால் நல்லா இருக்கும். ஒரு
ஒவ்வொன்று மொத்தமாக போடுறாங்க. அடுத்த வியாழக்கிழமை சொல்கிறேன்,
சரி.
ஐயா, பூம்புகார்
ஐயா
அடுத்த
மாநாட்டுக்கு
ஐயா
வியாழக்கிழமை அதை பற்றி சொல்கிறேன்.
ஐயா, 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ற திட்டம் ஏதாவது ஐயா இருக்கு?
ஐயா, பூம்புகார் மாநாட்டுக்கு
பூம்புகார் மாநாட்டை தொடர்ந்து.
இப்போ 10ஆம் தேதி ஆகஸ்ட் 10 பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடத்துகிறோம். பூம்புகாரில் நடத்துகிறோம் ஆகஸ்ட் 10. அதற்காக எப்போ போக போகிறோம்?
ஜூலை 10.
ஜூலை 10 அங்கே போய் அந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு நான் போகிறேன். ஜூலை 10 வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாநாட்டுக்கு அனைத்து கட்சிக்கும் அழைப்பு விடுப்பீங்களா ஐயா? பூம்புகார் மாநாட்டுக்கு அனைத்து கட்சிக்கும் அழைப்பு விடுப்பீங்களா?
இது அனைத்து கட்சிகள், இது வந்து மகளிர் மாநாடு. மகளிர் மாநாடு என்பதனால மற்ற கட்சியை சேர்ந்த மகளிர்கள் வரலாம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக மகளிர் மாநாடு அதை நடத்துறது வன்னியர் சங்கம் தொடர்ந்து நடத்திட்டு வந்தோம். இடையில கொஞ்ச நாள் நடத்தலை. ஆனால் எந்த கட்சியை சேர்ந்த மகளிரும் எல்லா கட்சியை சேர்ந்த மகளிரும் அதில் வரலாம். மகளிர் மாநாடு.
ஏன் கட்சி தலைவருக்கான பதவி வந்து 3 ஆண்டு காலம் தான். ஆனா ஜி.கே. மணி அவர்கள் வந்து நீண்ட காலமா பயணிச்சிருக்காரு. இது எப்படி? கட்சி தலைவருக்கான பதவி வந்து 3 ஆண்டு காலம். ஆனா ஜி.கே. மணி அவர்கள் வந்து நீண்ட காலமா பயணிச்சிருக்காரு தலைவர் பதவியில.
அவர் தலைவர், கௌரவ தலைவர்.
தலைவரா பயணிச்சிருக்காரு இதுக்கு முன்னாடி நீண்ட காலமா 3 ஆண்டு காலம் தான் தலைவருக்கான பதவி.
25 ஆண்டு காலமாக தலைவராக இருந்தார். ஜி.கே. மணி 25 ஆண்டு காலமாக தலைவராக
ஐயா ஐயா, ஒரே ஒரு கேள்வி.
போதும்னு நினைக்கிறேன்.
anbumani ramadoss வந்து நடைப்பயணம் மேற்கொள்றாரு, அது உங்களுடைய கருத்து என்ன மாதிரியான?
அது சம்பந்தமான அவர் சம்பந்தமான கேள்விகளை எல்லாம் தவிர்க்கவும், அதற்கு என்னிடம் பதில் இல்லை.
ஐயா, நீங்க ஐயா ஏப்ரல் 10ஆம் தேதி அன்புமணி அவர்களை வந்து செயல் தலைவராக அறிவிச்சீங்க ஐயா. நேற்று எம்எல்ஏ சார் வந்து பேட்டி கொடுக்கும்போது இல்ல மே 28 வரைக்கும் தலைவராக இருந்தாருன்னு சொல்லியிருந்தாரு ஐயா.
இப்பதான் சொல்றேன், என்னிடம்
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லைங்க. ஐயா தான் தலைவர்னு சொன்னேன். அவர் செயல் தலைவராக தான் இருக்காருன்னு சொன்னேன்.
இல்ல, மே 28 வரைக்கும் அவருக்கு பதவி காலம் முடிஞ்சிச்சு. மே 28ஓட முடிஞ்சிச்சுன்னீங்க ஐயா.
ஐயா தான் தலைவர். ஏன் ஐயா
ஏப்ரல்
அதுக்குள்ள ஐயா எடுத்துட்டாரா?
தான் சொல்லிட்டாரு, அதை வேணாம் விடுங்க.
என்ன போதும்.
இது.
ஐயா ஐயா ஐயா, மணிப்பூர் மாநிலத்தில் மீண்டும் கலவரம் வெடிச்சிருக்கு ஐயா.
ஓகே.
மத்திய அரசு ஒன்று எதுவும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிருக்காங்க.
நானும் சேர்ந்துக்கிறேன், எதிர்கட்சியோடு நானும் சேர்ந்துக்கிறேன்.
ரயில் கட்டண உயர்வு. ரயில் கட்டணம்.
ரயில் கட்டணத்தை வந்து மத்திய அரசு மீண்டும் உயர்த்திருக்காங்க ஐயா.
உயர்த்தக்கூடாது. அதுதான் வியாபாரிகள்லாம் அதுதான் போகிறாங்க. அதை உயர்த்தக்கூடாது.
ஐயா, மின் கட்டண உயர்வு.
போதும், போதும்பா.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.